இந்த வீடியோவில் தைப்பொங்கல் தினம் மறுநாள் Mattu Pongal அன்று வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபடும் முறையையும் இப்போது பார்க்கலாம். பழங்காலங்களில் பெரும்பாலான மக்களுக்கு விவசாயமே வருமானம் தரும் தொழிலாக அமைந்திருந்தது. விவசாயத்தை நம்பியே மக்கள் வாழ்ந்து வந்தனர். பருவம் பார்த்து விதை விதைத்து மழைக்காலங்களில் பயிர்களை வளர்த்து பின் தை மாதத்தில் அறுவடை செய்தனர். வயலில் முதலில் விளைந்த நெல், கரும்பு, மஞ்சள், காய்கறிகள், கிழங்குகளை முதலில் விவசாயத்திற்கு ஒளிதந்த சூரிய பகவானுக்கும் குலதெய்வத்திற்கும் படைப்பதே பொங்கல் விழாவாகும். மேலும் குலதெய்வ வழிபாட்டிற்கு பிறகு நம் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கும் படையல் செய்து வழிபடுவதை நம் மக்கள் வழக்கமாய் கொண்டிருந்தனர். தை மாதம் என்பது விவசாய மக்களிடையே வயலில் விளைந்த பயிர்களை வியாபாரம் செய்து கைகளில் வருமானம் அதிகமாக இருக்கும் காலமாகும். கைகளில் முதல் வருமானம் வந்தவுடன் விவசாயம் நல்லபடியாக செழித்ததால் முதலில் குலதெய்வத்திற்கும் நம் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கும் படையல் போட்டு வழிபாடு செய்தனர். பொதுவாக ஆடி மாதத்திலும் தை மாதத்திலும் குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் செய்வதால் குடும்பம் தழைத்தோங்கும். ஆடி அமாவாசை தினத்தில் பித்திருலோகத்திலிருந்து பித்திருக்கள் பூலோகத்தில் உள்ள தங்களோடு வாழ்ந்த உறவுகளை ஆசிர்வதிக்க கிளம்புவதாகவும் அவர்கள் மகாலய அமாவாசை என்று பூலோகத்தை வந்தடைவதாகவும் தை அமாவாசை என்று மீண்டும் பித்திருலோகத்திற்கு கிளம்பிச் செல்வதாகவும் கருதப்படுகிறது. இதனால்தான் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்நாட்களில் பல்வேறு புனித நீர்நிலைகளிலும் தர்ப்பணம் செய்து வழிபடுவது நம் சந்ததியை நல்வழிப்படுத்தும். மேலும் ஆடி மாதத்தில் பித்ருலோகத்திலிருந்து வரும் நம் முன்னோர்களை வரவேற்கும் விதத்தில் அவர்களுக்கு பிடித்த உணவுகள், இனிப்புகள், பலகாரங்கள், பழங்கள் வைத்து படையல் போட்டு வழிபட வேண்டும். அதுபோலவே தை மாதத்தில் பித்திருக்கள் மீண்டும் பித்ருலோகத்திற்கு கிளம்பிச் செல்வதால் அவர்களை திருப்தி செய்யும் நோக்கத்தில் Mattu Pongal அன்று முன்னோர்களுக்கு புதிய துணி எடுத்து அவர்கள் வாழ்ந்த காலங்களில் மிகவும் விரும்பி உண்ட உணவுகள், இனிப்புகள், பலகாரங்கள், பழங்கள் வைத்து படையல் போட்டு வழிபட வேண்டும். சில வீடுகளில் முன்னோர்களுக்கு அசைவம் சமைத்து படையல் போடுவது குடும்ப வழக்கமாக இருக்கும். இன்னும் சில வீடுகளில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த பெண்களுக்கும் சுமங்கலி பெண்களுக்கும் பால் படையல் வழிபாடு வழக்கத்தில் இருக்கும்.
2024 ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை Mattu Pongal தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது. காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை உள்ள நல்ல நேரத்தில் Mattu Pongal வைக்கும் பழக்கம் இருந்தால் Mattu Pongal வைக்கலாம். அல்லது அவரவர் குடும்ப வழக்கப்படி மாலை நேரத்தில் முன்னோர்களுக்கு படையலிட்டு பூஜை செய்யலாம்.
அசைவம் வைத்து படையல் போடும் குடும்பங்களில் முன்னோர்களின் படம் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு வாசனை மலர் மாலை சூடி விளக்கேற்றி வைக்க வேண்டும். புதிய துணி எடுத்து வைத்து ஓர் வாழை இலையில் முன்னோர்களுக்கு பிடித்த அசைவ வகைகள், சாதம், இனிப்புகள், பலகாரங்கள், பழங்கள் வைத்து படையல் போட வேண்டும். பால் படையல் போடும் குடும்பங்களில் வீட்டில் வாழ்ந்து மறைந்த கன்னி பெண்ணோ சுமங்கலி பெண்ணோ அவர்களின் படம் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு வாசனை மலர் மாலை சூடி விளக்கேற்ற வேண்டும். அவர்களுக்கு பிடித்த புடவை, ஜாக்கெட் துணி, மஞ்சள் குங்குமம், வளையல், அலங்கார பொருட்கள் வைக்க வேண்டும். பின் ஓர் வாழை இலையில் விரதமாக சமைத்த சர்க்கரை pongal, வடை, பணியாரம், அவர்களுக்கு பிடித்த இனிப்புகள், பலகாரங்கள், பழங்கள் வைத்து வழிபட வேண்டும். மேலும் ஒரு செம்பில் மஞ்சள் கலந்த நீர் வைக்க வேண்டும். இவ்வாறு வீட்டில் படையல் போடும்போது குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி வழிபடுவதால் முன்னோர்கள் மகிழ்ந்து நம் படையலை ஏற்று நம்மை ஆசிர்வதிப்பார்கள். Mattu Pongal அன்று குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி நம் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு படையலிட்டு முன்னோர்களின் ஆசி பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.